சுட்டி குழந்தைங்களா, செல்ல குழந்தைங்களா, இன்னைக்கு அருமையான கதை சொல்ல போறேன். குழந்தைங்களா, கதை கேட்க தயாரா? கதைக்கான தலைப்பு என்னன்னா, மறைந்திருக்கும் ஆசைக்குளம். குழந்தைங்களா, வாங்க கதைக்குள்ள போலாம். சந்திரனின் சவால். அந்த ஊர்ல சொன்ன கதை என்னன்னா, எல்லாரும் தேடி அலையற ஒரு குளம் ஒன்னு இருக்குதாம். அது ஒரு விசித்திரமான நேரம், அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நடுவுல ராத்திரி 2 மணிக்கு மட்டும்தான் வெளிச்சமே இல்லாம கண்ணுக்கு தெரியுமா. அந்த குளத்துல நீந்துற மீனை அதை தொட்ட உடனே நம்மளோட பெரிய ஆசையை நிறைவேத்திடுமா. ஆனா அந்த மீனை தொடுற தைரியம் யாருக்கும் வந்ததில்ல. ஏன்னா அந்த குளம் எப்பவும் மர்மமான இருளால சுத்தி இருக்குமா. சந்திரன் ஒரு துணிச்சலான விவசாயி. இந்த குளத்தை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு ஒரு வெறி அவனுக்கு. பல தடவை தேடி தோத்து போனா. ஒரு ராத்திரி ஆகாயம் மின்னல் வெட்டாம கருப்பா இருந்தப்ப அவனுக்குள்ள ஒரு உணர்வு வந்துச்சு. அவன் கத்திய எடுத்துக்கிட்டு பயங்கரமான புதர்கள், முள் செடிகள் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பள்ளத்தாக்குக்குள்ள இறங்குனான். அங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு சின்ன நீல நிற பள்ளம் தெரிஞ்சுச்சு. அதுதான் அந்த குளம். தண்ணி பார்க்க ரொம்பவும் உயிர்ப்பில்லாத கருப்பா இருந்தது. சந்திரன் ஒரு வினாடி பயந்தான், இது மீன் குளமா இல்ல நரகம் விழுங்குற பள்ளமான்னு. ஆனாலும் அவன் மனசுல ஒரே ஒரு ஆசைதான். நாம மட்டும் நல்லா இருந்தா போதாது, இந்த கிராமமே வறுமையில வாடுது, எல்லோருக்கும் வளம் வேணும். அவன் தைரியத்தை வரவழைச்சு கைய குளத்துல விட்டான். அவ்வளவுதான். மின்னல புடிச்சது போல ஒரு உணர்வு. ஒரு பெரிய தங்க மீன் ஒண்ணு வந்து சந்திரனோட கையில ஒரு கீறலை ஏற்படுத்தி விட்டு போச்சு. சந்திரன் வலியில பின்வாங்குனான். அடுத்த வினாடி அந்த நீலப்பள்ளம் பளபளன்னு வெளிச்சமா மாறுச்சு. அவன் கண்ணு முன்னாடியே அந்த தண்ணீர் பொங்கி வந்து பூமிய பிளந்துகிட்டு தங்க நீர் மாதிரி வாய்க்காலா ஓட ஆரம்பிச்சது. அந்த நீர் போன இடம் எல்லாம் நிலங்கள் செழிச்சு போச்சு. சந்திரன் அந்த வலிய தாங்கிக்கிட்டு அவங்க கிராமம் மாறுறத கண்கூடா பார்த்தான். அந்த குளமும் அந்த மீனும் மறுபடியும் யார் கண்ணுக்கும் தெரியவே இல்ல. சந்திரன் தன் கையில இருந்த அந்த கீறலை தடவி பார்த்தான். அந்த கீறல் அவனுக்கு அந்த சவாலை நினைவுபடுத்திட்டே இருந்தது. குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த கதை மூலியமா என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க குழந்தைங்களா. சரி குழந்தைங்களா, அடுத்த கதையில பாப்போம். டாடா.